ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்ற ஒரு ஸ்டோரி ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். ஒரு வீட்டுக்குள்ள கணவருக்கும் மனைவிக்கும் சண்டை வருது. அப்படி சண்டை போட்டுட்டு கணவரும் வெளியே போயிடுறாரு. மனைவி அவங்களுடைய ரூம் கதவை பூட்டிக்கிட்டு உள்ள அழுதுகிட்டு இருக்காங்க. குழந்தை பாலுக்காக அழுகுதுங்க. குழந்தைக்கு பால் கொடுக்க சொல்லாமேன்னு சொல்லி அங்க இருக்கிற வேலைக்காரியும் அந்த மனைவியுடைய கதவை தட்டி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்க்க வந்தா அங்க அவங்க தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, அவங்க மர்மமான முறையில இறந்துருக்காங்க. அப்படி அவங்களுக்கு அங்க என்ன நடந்தது? ஒருவேளை அவங்கள யாருன்னா போட்டு தள்ளிட்டாங்களா, இல்லைன்னா அவங்க வாழ்க்கையை அவங்களே முடிச்சுக்கிட்டாங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் என்ன அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரர் வந்து இந்த கேஸை எடுத்து விசாரிக்கிறாரு. அங்க நடக்கிற பரபரப்பான விஷயங்களை தான் இந்த படத்துல நிறைய ட்விஸ்டோடைய சொல்லியிருப்பாங்க. இது ஒரு மஸ்ட் வாட்ச் மூவிங்க. ஓடிடியில பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ் டப்பிங்கோடய அவைலபிளா இருக்கு. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றத ஷார்ட்டா பார்த்துடலாம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம். படத்துடைய ஆரம்பத்திலேயே திவ்யா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கை குழந்தைங்க. ராத்திரி மணி பத்து ஆகுது. தான் கணவர் கூடயும் நம்ம ஹீரோயின் திவ்யா பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்ல ஒரு சேர் மாதிரியும் இங்க இருக்கிற மத்த பொருட்கள் மாதிரியும் என்னையும் ஒரு பொருளா தான் பாக்குறல, நான் பேசுறத கூட காதுல வாங்கிக்க மாட்டேன்ல அப்படின்ற மாதிரியும் கத்திக்கிட்டு இருக்க கேஷுவலா ஹீரோயின் கணவர் ஜெயராமோ ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குறாரு. நீ தேவையில்லாததுக்கெல்லாம் இப்ப சண்டை போடுற, உனக்கு பைத்தியம் முத்திடுச்சு, இந்த டாக்டரை போய் பாருன்ற மாதிரியும் சொல்றாரு. அதுல இன்னமும் அவங்க கோவப்பட இப்ப அந்த ஜெயராமோ ஏதோ வெளியூருக்கு கிளம்புறாரு போல, பிளைட் பிடிக்கிறதுக்கும் ஏர்போர்ட்டுக்கு அங்க இருந்து போறாரு. அதே சமயம் அந்த வீட்டுல இந்த வீட்டு வேலை எல்லாம் பாக்குறதுக்கு ஒரு வேலைக்காரி இருப்பாங்க. அவங்களும் இந்த சண்டையெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. ஆனா ஒரு வேலைக்காரி தனக்கு அட்வைஸ் பண்றதான்னு சொல்லி ஹீரோயினுக்கு கோவம் வந்து அந்த வேலைக்காரியை ஒரு அறை அரைஞ்சிட்டு அவங்களையும் போட்டு திட்ட அப்ப அதை பாக்குற ஹீரோயினுடைய கணவர் ஜெயராமுக்கும் கோவம் வருது. அவர் பதிலுக்கு தான் மனைவியை அரைஞ்சிட்டு அங்கிருந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறாரு. இப்ப நடுவுல ஒரு குழந்தைய காமிக்கிறாங்க. இதுதான் இந்த ஹீரோயின் திவ்யாவோட குழந்தைங்க. திவ்யாவும் கணவர் அரைஞ்சதுனால கோவத்தோட அவங்களுடைய அறைக்கு போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே குழந்தை பாலுக்காக அழுகுதுங்க. இதை பாக்குற வேலைக்காரியும் சரி திவ்யா கிட்ட இந்த குழந்தைய கொண்டு போய் கொடுக்கலாம், அவங்கள சமாதானப்படுத்தலாம்னு சொல்லியும் திவ்யாவுடைய கதவை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன கதவையே திறக்க மாட்டாங்களேன்னு சொல்லி இப்ப அந்த கதவை திறந்து பார்த்தா உள்ள அந்த திவ்யா அங்க இருக்கிற ஃபேன்ல தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற அந்த வேலைக்காரிக்கும் ஒன்னும் புரியலைங்க. உடனடியா இந்த விஷயத்த போலீஸ்லயும் இன்ஃபார்ம் பண்ண அந்த இடத்துல ஒரு கான்ஸ்டபிள் வந்து நிக்கிறாரு. கூட ஒரு இன்ஸ்பெக்டரையும் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவரு வேற யாரும் இல்ல, அவரு தான் நம்ம படத்துடைய ஹீரோ. அப்படி ஹீரோ வீட்டுக்கு வந்ததும் பாடி எங்க இருக்குன்னு கேட்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேலைக்காரியும் அந்த அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. ஹீரோவுமே திவ்யாவை பாக்குறாரு. இப்ப திவ்யாவுடைய ரூமையும் சுத்தி ஆராய்ந்து பார்க்க அங்க ஒரு ஜன்னல் இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. இப்ப அங்க தரையிலையும் ஒரு கண்ணாடி துண்டு மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அதையும் எடுத்து எவிடன்ஸ்னு சொல்லி ஒரு கவர்ல போட்டும் வச்சுக்கிறாரு. இப்ப வேலைக்காரியோட பெயர் என்னன்னு கேட்க அவங்க லட்சுமின்னு சொல்றாங்க. நீங்க பாடியை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க இருந்தீங்கன்னு கேட்க அவங்க கிச்சன்ல இருந்தேன்னு சொல்ல அப்பதான் அந்த வேலைக்காரியோட முகத்துல ஏதோ ஒரு கைத்தடம் இருக்கிறதா பாக்குறாங்க. அது என்னன்னு கேக்குறப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மேடமுக்கும் எங்க சாருக்கும் சண்டை நடந்தது, அந்த சண்டையில சாருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு என்ன மேடம் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் வேலைக்காரி சொல்றாங்க. இப்ப இந்த திவ்யாவுடைய கணவர் ஜெயராமுடைய போன் நம்பரையும் வாங்கிக்கிட்டு அவர் ஏர்போர்ட்ல பிளைட் ஏறக்கூடாது, அவர் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, அவரை பிடிக்கணும்ன்ற மாதிரியும் ஹீரோ முடிவு பண்றாரு. இப்ப அங்க ஒரு போலீஸ் படையையும் அனுப்பி உடனடியா அந்த ஜெயராமையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்றாரு. அப்பதான் நம்ம ஹீரோ இறந்து போன இந்த திவ்யா அவங்க வாழ்க்கையை அவங்களே முடிச்சுக்கல, அவங்கள பிளான் பண்ணி யாரோ போட்டு தள்ளிருக்காங்க. இப்ப அந்த வேலைக்காரி கிட்டையும் உங்க மேடம் திவ்யாக்கு ரிலேஷன் யாருன்னா இருக்காங்களான்னு கேட்க அவங்களுக்கு அப்பா அம்மா கூட இல்ல, அனாதைன்னு அவங்க சொல்றாங்க. கணவர் ஜெயராமுக்கு சம்பந்தப்பட்ட யாருன்னா இருக்காங்களான்னு கேட்கும் போது ஒரு தம்பி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தம்பியோடைய பேரு ஆதித்யாங்க. இந்த ஆதித்யா என்ஐஏ அப்படின்ற இன்வெஸ்டிகேஷன் பண்ற ஒரு டிபார்ட்மெண்ட்ல ட்ரைனிங்கா இருப்பாருங்க. அப்படி அந்த இடத்துல ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்க அப்ப அவருக்கு தன்னுடைய அண்ணி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. இவரும் அடிச்சு பிடிச்சி அதே ராத்திரி இந்த வீட்டுக்கு வராரு. அவர்கிட்டயும் நம்ம ஹீரோ கரெக்டா இன்னைக்கு ராத்திரி எட்டு மணியில இருந்து இப்ப வரைக்கும் எங்க இருந்தீங்கன்ற மாதிரி கேக்குறாரு. நான் என்னோட ட்ரைனிங்ல இருந்தேன், நான் ஒரு என்ஐஏ ஆபீசர் அப்படின்ற மாதிரியும் அந்த ஆதித்யா சொல்ல, எதுக்காக எங்க அண்ணி அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி கேட்கும் போதோ அவங்க அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கல, அவங்கள பிளான் பண்ணி யாரோ இப்படி பண்ணிருக்காங்க, எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறப்போ ஒருவேளை அவங்க இந்த கைத்துல தொங்கியிருந்தா பிளட் சர்க்குலேஷன் ஸ்டாப் ஆகி மூஞ்சி முழுக்க டார்க் ஆயிருக்கும், ஆனா இப்போ அவங்க பளிச்சுன்னு இருக்காங்க, இதுல இருந்தே தெரியுது. அது இல்லாம அவங்க பாதத்துல ஒரு காயம் இருக்கு, அவங்க இந்த ஸ்டூல் மேல ஏறிதான் இப்படி தொங்கிருக்காங்கன்னா அந்த ஸ்டூல்லையும் அதே காயம் இருந்திருக்கணும், அது அங்க இல்ல. அது இல்லாம இறந்து போன அந்த திவ்யாவோட கழுத்துல ஒரு காயம் வேற இருக்குன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. அப்பதான் பின்னாடி இருக்க வேலைக்காரியும் ஜெயராம் சார் வீட்டுல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் நடுவுல ஒரு வாட்டி வந்துட்டு போனாரு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றாங்க. ஒருவேளை அந்த வந்துட்டு போன கேப்ல தான் ஜெயராம் தான் மனைவியை போட்டு தள்ளிருப்பாரோ அப்படின்ற மாதிரியும் யோசிக்க இப்ப ஜெயராமும் அந்த இடத்துக்கு வராரு. ஏர்போர்ட்ல இருக்கும் போது எனக்கு கால் வந்தது, என்னாச்சுன்ற மாதிரி கேக்குறாரு. ஜெயராம் கிட்டயும் உங்களோட மனைவி இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஜெயராமும் அந்த இடத்துல ஷாக் ஆகுறாரு. உடனே தன்னுடைய மனைவியோட பாடியை பார்க்கணும்னு போக அந்த பாடியை சீஸ் பண்ணிருக்கோம், நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லியும் ஜெயராம் கிட்ட அங்க உட்கார வச்சு உங்க மனைவியை யாரோ போட்டு தள்ளிருக்காங்க, இது ஒரு கொலை வழக்குன்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப அந்த வேலைக்காரி சொல்லிருப்பாங்களே, இந்த ஜெயராம் மறுபடியும் வீட்டுக்கு வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி. அதை நம்ம ஜெயராம் கிட்ட எதுக்குன்னு கேட்கும் போதோ ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதை திரும்பி எடுக்கிறதுக்கு தான் வீட்டுக்கு வந்தேன், அப்படி எடுத்துட்டு ஒரு நிமிஷத்துல கிளம்பிட்டேன், அப்ப என் பொண்டாட்டியை நான் பார்க்கவே இல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல அப்பதான் அங்க ஆதித்யா இருப்பான் பாத்தீங்களா, இந்த ஜெயராமுடைய தம்பிங்க, அவனுமே என்ட்ரன்ஸ்ல சிசிடிவி கேமரா இருக்கு, அதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி அந்த கேமரா செக் பண்ணி பாக்குறப்போ இந்த திவ்யாவோட கணவர் ஜெயராம் வீட்டுக்குள்ள வர மாதிரியும் வந்து ரெண்டு நிமிஷத்துல அங்க இருந்து கிளம்புற மாதிரியும் அதுல பதிவாயிருக்கு. அப்படி அந்த ரெண்டு நிமிஷத்துல எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிருக்க முடியாதுன்ற மாதிரியும் அங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப மறுபடியும் நம்ம ஹீரோக்கு வேலைக்காரி மேல சந்தேகம் வருதுங்க. கரெக்டா ரெண்டு மணிக்கு தான் வேலைக்காரி அந்த பாடியை பார்த்திருக்காங்க. அப்படி ரெண்டு அஞ்சுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு கால் பண்றதுக்கு முன்னாடி யாருக்கு கால் பண்ணன்ற மாதிரி ஹீரோவும் வேலைக்காரி கிட்ட விசாரிக்க உங்களுக்கு தான் முதல்ல கால் பண்ணன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. எப்பவுமே வீட்டுல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா முதல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நபர்கள் கால் பண்ணுவாங்க. ஆனா முதல்ல நீ எனக்கு கால் பண்ணிருக்கனா இதுக்கு பின்னாடி ஒரு பிளான் இருக்குன்றது எனக்கு தெரியுதுன்ற மாதிரியும் ஹீரோ போட்டு வாங்குறாரு. அப்பதான் அவங்க பயந்துகிட்டே, நீங்க சொல்றது உண்மைதான் சார், நான் முதல்ல திவ்யாவுடைய கணவர் எங்க ஐயா ஜெயராமுக்கு தான் கால் பண்ணேன். அவர் இந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியாகி அவரு தான் போலீஸுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணு, எனக்கு கால் பண்ணன்றதெல்லாம் போலீஸ் கிட்ட சொல்லாதன்ற மாதிரி சொன்னாரு. எனக்கு ஒன்னும் தெரியாது சார்ன்ற மாதிரி சொல்ல, இப்ப உடனே ஜெயராம் கிட்ட எதுக்காக இப்படி சொல்ல சொன்னீங்க, உங்க பொண்டாட்டி இறந்து போனது தெரியாம எதுக்கு இவ்வளவு நேரம் நடிச்சீங்கன்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. அப்பதான் ஜெயராமோ, இல்ல சார், எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை நடந்தது, அந்த சண்டையில அவ வாழ்க்கைய அவ முடிச்சுக்கிட்டான்ற மாதிரி நான் பயந்துட்டேன். போலீஸ் விசாரணையில என்ன தூக்கி உள்ள போட்டுட்டீங்கன்னா அதுக்காக தான் சார் இப்படி பண்ண சொன்னேன், மத்த வகையில எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்ல, இப்ப ஹீரோக்கு இன்னொரு சந்தேகமும் வருதுங்க. இப்படி முதலாளி சொல்றதை எல்லாத்தையும் வேலைக்காரி கேக்குறானா, இந்த முதலாளி ஜெயராமுக்கும் இந்த வேலைக்காரிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும், உங்களுக்குள்ள இது எத்தனை நாளா நடக்குதுன்ற மாதிரி கேக்குறாரு. ஆனா அதையும் அவங்க மறுக்கிறாங்க. அப்பதான் அந்த இடத்துல ஒரு போட்டோ இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த போட்டோல இந்த ஜெயராம் அவர் மனைவியோட இருக்காருங்க. ஆனா மனைவியோட முகம் இந்த திவ்யாவோட முகம் இல்ல, வேற ஒரு மனைவி. இது யாருன்ற மாதிரி கேட்கும் போதோ இதுதான் ஜெயராமுடைய முதல் மனைவிங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையனும் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு கேன்சர் வந்து இறந்ததாகவும் அப்படி இறந்ததுக்கு அப்புறம் ஜெயராம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்காங்க, அதுதான் இந்த திவ்யா அப்படின்ற மாதிரியும் அங்க ஒரு சின்ன கதையை சொல்றாங்க. இப்ப அந்த பையன் எங்க இருக்கான்னு ஹீரோ கேட்கும் போதோ அவன் மேல மூணாவது ரூம்ல இருக்கான்ற மாதிரி அந்த வேலைக்காரி சொல்ல, நம்ம ஹீரோவும் அடிச்சு பிடிச்சு மேல அந்த ரூம்ல வந்து பாக்குறாரு. அந்த பையன் அந்த ராத்திரி ரெண்டரை மணிக்கு ஏதோ நோட்ல கிறுக்கிட்டு இருக்காங்க. அந்த பையனுக்கு கொஞ்சம் மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கான். அப்படி நம்ம ஹீரோ அந்த பையன் பக்கத்துலயும் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் அன்பா பேசுறாரு. அவனோட பேர்ல என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இந்த வீட்டுல எதனா சம்பவம் நடந்ததான்ற மாதிரி கேட்க, அந்த பையனுமே ஒரு விஷயம் என்ன டிஸ்டர்ப் பண்ணுச்சு, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும் போதோ கீழே குழந்தை அழுதுகிட்டே இருந்தது, அதுல என்னோட தூக்கம் கலைஞ்சது, நான் வெளியே வந்து அந்த குழந்தைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரூமுக்கு வந்தேன், தூக்கம் வரல, அதனால தான் டிராயிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரியும் அவன் சொல்றான். அப்ப டைம் என்ன இருக்குன்ற மாதிரி கேட்கும் போதோ மணி பத்தரை இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அந்த பையன் சொல்றான். ஏன் அப்ப வேலைக்காரி இல்லையான்னு கேட்கும் போதோ அங்க யாருமே இல்லைன்ற மாதிரியும் சொல்றான். அப்பதான் ஹீரோக்கு மறுபடியும் சந்தேகம் வருது. வேலைக்காரி ராத்திரி முழுக்க இங்க இருந்ததான சொன்னாங்க, அப்ப பத்தரை மணிக்கு மட்டும் அவங்க எங்க போனாங்கன்னு சொல்லியும் மறுபடியும் ஹீரோ கீழே வராரு. இப்ப ஹீரோ வேலைக்காரி கிட்டயும் வந்து நீ தான் அந்த பொண்ணை போட்டு தள்ளி இருக்கேன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ராத்திரி முழுக்க இங்க இருந்ததான் சொன்னேன், ஆனா மேல அந்த பையன் கிட்ட பேசுறப்போ நீ இங்க இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, பத்தரை மணிக்கு எங்க போனன்ற மாதிரி கேட்கும் போதோ சார் பக்கத்துல தான் சார் என் வீடு இருக்கு, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா சார், அவளுக்கு உடம்பு சரியில்லை சார், அவளை பார்த்துட்டு திரும்பி இங்க வந்துடலான்னு சொல்லி அந்த கொஞ்ச நேரத்துல அங்க போனேன் சார் அப்படின்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட சொல்றாங்க. அப்படி வேலைக்காரி லட்சுமியோடைய பொண்ணையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர சொல்ல அந்த பொண்ணும் வந்த உடனே உன் பேரு என்னமான்ற மாதிரி ஹீரோ கேக்குறாரு. மானசான்னு சொல்றாங்க. இங்க உங்க முதலாளி அம்மாவை ஒருத்தவங்க போட்டு தள்ளிட்டாங்க, அது யார் தெரியுமா, உங்க அம்மா தான் அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணுமே எங்க அம்மா எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்போ உங்க அம்மா பண்ணலனா நீ பண்ணியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அந்த பொண்ணு கிட்ட கேக்குறாரு.
அவங்களும் அங்க பயங்கரமா ஷாக் ஆவ சுத்தி இருக்கவங்களும் ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ இந்த பல்லு குத்துற குச்சை எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோ முன்னாடி ஒரு தடயம்ன்ற மாதிரி ஒன்னு கலெக்ட் பண்ணிருப்பார்ல, அது அந்த கண்ணாடி துண்டு இல்ல, ஒரு கம்பல்ல இருக்கிற ஒரு பகுதி, அது இந்த சின்ன பொண்ணு மானசா போட்டிருக்கிற கம்பல்ல இருக்கிற ஒரு பகுதி தான்ற மாதிரியும் காட்டுறாரு. அதுக்கப்புறம் மானசாவுடைய கழுத்தையும் அவர் பாக்குறாரு. அதுல ஏதோ ஒரு காயம் இருக்குங்க. மூணாவது மானசாவுடைய கை நகங்கள்ல இருந்து சில தடயங்களை எடுக்கிறாரு. அது கண்டிப்பா இறந்து போன அந்த திவ்யாவோட உடல்ல இருக்கிற காயங்கள் தான் அப்படின்ற மாதிரியும் அவரு சொல்றாரு. இப்ப சொல்லு மானசா, அவங்கள நீ தான் போட்டு தள்ளியா இல்ல உங்க அம்மா போட்டு தள்ளினாங்களா? உங்க அம்மா மேல பழிய போட்டு உங்க அம்மா ஜெயிலுக்கு போனா பரவாயில்லையான்ற மாதிரி கேட்க இப்ப அந்த மானசாவும் ஒத்துக்கிறாங்க. ஆமா நான் தான் திவ்யா மேடம போட்டு தள்ளன்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்பதான் என்னாச்சுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம மானசா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்த சமயத்துல அவங்க அம்மா வேலைக்காரியா இருக்கிற இந்த வீட்டை வந்து பாத்துக்க வந்திருப்பாங்க. மணி ஒரு பத்துன்ற மாதிரி இருக்கோங்க. அப்ப இந்த திவ்யாவோட அறையில ஒரு கண்ணாடி கிளாஸ் கீழே விழுந்து உடஞ்சிருக்கும். அதையும் அந்த திவ்யா இந்த மானசாவை கிளீன் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போதோ அவங்களுக்கு இந்த மானசா மேல ஒரு கோவம் இருக்கோங்க. ரத்திரம் பிடிச்சவங்களா சேர்ந்து இந்த வீட்டுல வேலைக்காரியா சேர்ந்திருக்கீங்க, உன்னையும் உங்க அம்மாவையும் பார்த்தா எனக்கு எரிச்சல் தான் வருது, ரெண்டு பேரும் இங்க இருந்து போய் ஒளிய வேண்டியதானே சொல்லி அந்த திவ்யாவும் இந்த மானசாவை எட்டி உதைப்பாங்க. அதுல மானசாவுக்கு கோவம் வந்து பதிலுக்கு திவ்யாவை அடிக்க போக அதுலதான் இந்த ஹீரோயின் திவ்யா அங்க இருக்கிற செவுத்துல முட்டி அவங்களுடைய மண்டை உடைஞ்சி அங்க இறந்து போன மாதிரி காட்டிருப்பாங்க. மானசாவும் அவசரப்பட்டு அவங்கள எட்டி உதைச்சிட்டோமேன்னு சொல்லி பயந்துகிட்டு வீட்டுல வந்து தான் அம்மா கிட்டயே இந்த விஷயத்த சொல்ல அப்ப அந்த வேலைக்காரி லட்சுமியும் வீட்டுல வந்து பாக்குறாங்க. அங்க தன்னுடைய மேடம் அந்த கோலத்துல இருக்கிறத பார்த்து அநியாயமா நம்ம பொண்ணு மேடமை போட்டு தள்ளிட்டாலே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இதை மறைக்கிறதுக்கு அங்க அந்த மேடமே அவங்க வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி அந்த ஃபேனில் கைத்த கட்டி தொங்க விட்டு இவ்வளவு டிராமாவையும் ஆடிருப்பாங்க. இதையும் அங்க சொல்லி முடிக்க அப்படி ஹீரோயின் திவ்யாக்கு இந்த மானசா மேல எதுக்கு எவ்வளவு பொறாமன்ற மாதிரி கேக்குறீங்களா? அதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. இந்த மானசா பள்ளிக்கூடம் படிப்பாங்க. என்னதான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாலும் அங்க இருக்கிற எல்லாரும் உனக்கு அப்பா இல்ல, அப்பா பேரே தெரியாதவன்ற மாதிரியும் கிண்டல் பண்ணுவாங்க. அதுல மானசா ரொம்ப நொந்து போய் தான் அம்மா கிட்ட வந்து என்னோட அப்பா யாருன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால அவங்க அம்மாவோ உண்மையை நான் சொல்றேன், வெளியே சொல்லாம பாத்துக்கோன்னு சொல்லி உன் அப்பா வேற யாரும் இல்ல இந்த ஜெயராம் தான்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து மானசா ஜெயராமோட வீட்டுல தன்னோட சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்கிட்டு ஜெயராமையும் அப்பான்ற ஒரு பாசத்தோட அங்க அவங்க பழகுவாங்க. இந்த விஷயம் எல்லாமே ஒரு கடத்துல திவ்யாக்கு தெரிய வந்திருக்கோங்க. ஆல்ரெடி திவ்யா ஜெயராம ரெண்டாவது தரமா தான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க. இதுல இந்த வேலைக்காரி வேற இருக்காளான்னு சொல்லி தான் வேலைக்காரியும் அவங்க பொண்ணையும் இந்த திவ்யா ரொம்ப கீழ்த்தரமா நடத்துவாங்க. இப்ப இதெல்லாம் மானசாவும் அங்க நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு அந்த திவ்யா எங்களை ஒரு மனுஷியா கூட மதிச்சதில்ல, அதனால தான் இப்படி பண்ண, இப்பதான் என்னோட வெறிய தீர்ந்ததுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப திவ்யாவோட பாடியையும் அங்க ஆய்வு பண்ண அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் அம்மாவை பொண்ணையும் கைது பண்ணி சிறைச்சாலையிலையும் அடைக்க இப்ப இறந்து போன திவ்யாவோட உடம்ப ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் டாக்டர் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. இந்த மண்டை பகுதியை ஒரு எக்ஸ்ரே மாதிரி எடுத்துட்டு அதை நம்ம ஹீரோ கிட்ட காமிச்சு இந்த திவ்யா மண்டையில ஏற்பட்ட அடினால இறந்து போகல, அவங்களோட பாடியில விஷம் இருக்கிறத நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்கள விஷம் கொடுத்து யாரோ போட்டு தள்ளியிருக்காங்க, அதனாலதான் அவங்க இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மேபி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த விஷயத்துல வெல் பிளான் பண்ணி இந்த திவ்யாவை இதுக்கு முன்னாடி ஒருத்தன் போட்டு தள்ளிருக்கான்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு இது பெரிய ட்விஸ்டா இருக்குங்க. யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மறுபடியும் இறந்து போன திவ்யாவோட வீட்டுக்கு வராரு. அங்க இந்த ஜெயராமோ அவரோட முதல் மனைவிக்கு பிறந்த பையனும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, உங்க மனைவி அந்த வேலைக்காரி தள்ளி விட்டதுனால போய் சேரல, அதுக்கு முன்னாடி யாரோ விஷம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம ஹீரோ சொல்றாரு. அதை கேட்டதும் அந்த ஜெயராமோட பையனும் பயந்து அங்கிருந்து அவனோட ரூமுக்கு ஓடுறாங்க. அதையும் நம்ம ஹீரோ பாக்குறாரு. எதுக்கு இந்த பையன் பயந்து ரூமுக்கு ஓடிட்டு இருக்கான்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணி போனா அங்க இருக்கிற ஒரு கபோர்டுக்கு பின்னாடியும் அந்த பையன் ஒளிஞ்சுக்கிறான். அந்த பையனை அப்படியே விட்டுருவோன்னு சொல்லியும் அந்த கபோர்டை நம்ம ஹீரோ செக் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த கபோர்ட்ல ஒரு பக்கத்தை மட்டும் திறக்க முடியலைங்க. அங்க இருக்கிற ஜெயராமோ இந்த கபோர்டுடைய ஒரு பக்கம் நிரந்தரமா லாக் ஆயிடுச்சு, இதை திறக்கவே முடியாதுன்னு சொல்ல, ஆனா நம்ம ஹீரோ அந்த கபோர்டை தட்டி பார்த்துட்டு இதை திறக்க முடியாமலாம் இல்ல, கண்டிப்பா திறக்க முடியும், இந்த கபோர்டை ரெகுலரா உங்க பையன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு ஃபேக்கான சாவியை போட்டு அந்த கபோர்டையும் திறக்கிறாரு. அதுக்குள்ளதான் ஜெயராமுடைய முதல் மனைவியோட நினைவுகள் எல்லாமே இருக்குங்க. பக்கத்திலேயே ஒரு விஷ பாட்டிலும் இருக்கு. இப்ப அந்த பாட்டில்ல எடுத்து அந்த மூடியில விஷத்தை கொஞ்சம் ஊத்தி ஜெயராம் கிட்டையும் அந்த விஷத்தை குடிக்க சொல்லி நம்ம ஹீரோ சொல்றாரு. ஜெயராமோ சந்தேகத்தோட அந்த விஷத்தை குடிக்க போக அப்போ கபோர்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த பையனும் அங்க ஓடி வந்து அப்பாவை குடிக்க விடாம தடுக்கிறான். இப்போ ஹீரோவும் அந்த பையன் கிட்ட எதுக்கு அப்பாவை தடுத்த, உண்மையை சொல்லு, என்ன பண்ணன்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த பையனும் நான் தான் திவ்யாக்கு அந்த விஷத்தை கொடுத்தன்ற மாதிரி சொல்றான். அப்போ குழந்தை அழுதுன்னு சொல்லி கீழே இறங்கி வந்து பாத்துருப்பான்ல, குழந்தைய கூட பாத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி தன்னுடைய சித்தி மேல இந்த பையனுக்கு கோவம் வந்திருக்கும். அப்பதான் இந்த விஷ பாட்டில இருக்கிற விஷத்தை எடுத்து ஒரு ஜூஸ்ல கலந்து தான் சித்தி கிட்டையும் கொண்டு வந்து அதை கொடுத்திருப்பான். அவங்களும் கால்ல அடிபட்டதுனால அது விஷம்னு தெரியாம வாங்கி குடிச்சிருப்பாங்க. சரி, சின்ன பையன் கிட்ட எப்படி விஷ பாட்டில் வந்ததுன்னு பாக்குறீங்களா? இந்த சின்ன பையனுடைய அம்மா, அதாவது இந்த ஜெயராமுடைய முதல் மனைவி உசுரோட இந்த சமயத்துல அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் எப்பவுமே சண்டை வந்துகிட்டே இருக்கோங்க. அந்த சண்டையில ஒரு நாள் அவங்க இந்த விஷத்தை குடிச்சு தான் போய் சேர போறதா தான் கணவர்கிட்ட மிரட்டிருப்பாங்க. அதுல அந்த ஜெயராமோ அந்த விஷ பாட்டில தட்டி விட இதெல்லாம் அந்த சின்ன பையன் ஒளிஞ்சிருந்து பார்த்து அந்த விஷ பாட்டில எடுத்து தான் பீரோக்குள்ளேயும் பூட்டி வச்சுப்பான். அதுக்கப்புறம் அம்மா கிட்டேயே வந்து அம்மா என்னை விட்டு எங்கேயும் போவாதீங்கம்மான்ற மாதிரியும் சொல்லுவான். அம்மாவும் நான் இதுக்கப்புறம் உன்னை விட்டு போவே மாட்டேன்ற மாதிரி சொல்ல, ஆனா எதிர்பாராத வண்ணம் அவங்களுக்கு கேன்சர் வந்து போய் சேர்ந்துருவாங்க. அப்படி அம்மா போய் சேர்ந்த கொஞ்ச நாள்லயே தன்னுடைய அப்பா ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்திருப்பாரு. அதெல்லாம் அந்த சின்ன பையனுக்கு பயங்கர எரிச்சலையும் கோவத்தையும் கொடுத்திருக்கும். தன்னோட சித்தி வேற வீட்டுக்கு வந்ததுல இருந்து தான் அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத இந்த சின்ன பையனும் கவனிக்கிறான். இதுலதான் சித்தி மேல அதிக கோவம் வருது. அந்த கோவத்தோட வெளிப்பாடு தான் அந்த விஷத்தை அவங்க சித்திக்கு இவன் கொடுத்திருக்கான். சோ இந்த விஷயத்தையும் இப்போ ஹீரோ கண்டுபிடிச்சு அந்த கேஸை முடிக்கலாம்னு நினைக்கிறாரு. அப்பதான் மறுபடியும் டாக்டர் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வருதுங்க. இந்த விஷ பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, அதை அந்த டாக்டர் ஆராய்ந்து பார்த்து, எப்பா இது விஷ பாட்டிலே இல்ல, இது ஏதோ இருமல் மருந்து மாதிரி, இந்த பாட்டில ஃபுல்லா குடிச்சா கூட ஒன்னும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன டாக்டர் சொல்றீங்க, நீங்க தானே அந்த இறந்து போன திவ்யாவோட உடம்புல ஏதோ ஒரு விஷத்தன்மை உள்ள இது இருந்ததுன்னு சொன்னீங்க, இந்த பையன் அதுதானே கொடுத்திருக்கான், எப்படி இல்லைன்னு சொல்றீங்கன்ற மாதிரி கேக்குறப்போ அவங்க உடம்புல விஷத்தன்மையுள்ள ஒரு போதைப் பொருள் இருந்திருக்கு, அந்த போதைப் பொருள் சாதாரணமாலாம் இந்த மாதிரி இருமல் மருந்து மாதிரிலாம் கிடைக்காது. யாரோ வெல் பிளான் பண்ணி அந்த விஷத்தன்மை உள்ள போதைப் பொருளை அவங்க உடம்புல ஏத்திருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனேயே நம்ம ஹீரோக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் வருதுங்க. அதாவது திவ்யா வீட்டுக்கு எதிர்க்க இருக்கிற ஒரு இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குங்க. அதான் அந்த நைட்ல என்ன நடந்ததுன்ற மாதிரி செக் பண்ணி பாக்குறாரு. அதுல கருப்பு கலர் கோட் போட்டுக்கிட்டு அந்த கொற்ற மலையில திவ்யாவுடைய வீட்டு ஜன்னல் வழியா யாரோ எகிரி குதிச்சு திவ்யா வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரியும், அதுக்கப்புறம் திவ்யாவை போட்டு தள்ளிட்டு அதே ஜன்னல் வழியா அந்த கருப்பு கோட்டு போட்டவர் இறங்கி வர மாதிரியும் அந்த கேமரால பதிவாயிருக்கு. ஆனா மூஞ்சி யாருன்னு தெரியல. இப்போ ஹீரோவும் யாரா இருக்கும்னு சொல்லி மண்டையெல்லாம் பிச்சுக்கிறாரு. அவரால இந்த கேஸை சால்வ் பண்ண முடியல. அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு கடத்துல இந்த எவிடன்ஸ் எல்லாம் சேகரிச்சு வச்சிருப்பாரு பாத்தீங்களா, அந்த இடம் எரியுதுங்க. யாரோ ஒரு நபர் வந்து ஹீரோ கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லி எரிச்சிட்டு போயிருக்காரு. அது யாருன்ற மாதிரி ஹீரோக்கும் புரியாம இருக்க அப்பதான் கீழே ஒரு ஐடி கார்டு கிடைக்குது. அதாவது பாதி எரிஞ்ச மாதிரி அந்த ஐடி கார்டுல ஆதித்யாவுடைய முகம் இருக்குங்க. ஆதித்யா யாரு? அதான் அந்த ஜெயராமுடைய தம்பின்னு சொல்லி நம்ம ஹீரோ கூடயே எவ்வளவு கேஸ்லயும் கூட இருந்திருப்பாரு அந்த ஆதித்யா தாங்க. இதை ஹீரோவும் தன்னோட கான்ஸ்டபிள் கிட்ட காமிக்க கான்ஸ்டபிளும் ஷாக் ஆவ இப்ப ஆதித்யாவை தெரியும் நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்புறாரு. அப்படி ரகசியமா ஆதித்யாவோட வீட்டுக்குள்ளேயும் ஹீரோ நுழையிறாரு. அப்படி நுழைஞ்சா ஆதித்யாவுடைய அறையில ஏதோ ஒரு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்கு. முக்கியமா தன்னுடைய அண்ணியோடைய போட்டோ, இந்த திவ்யாவுடைய போட்டோவெல்லாம் ஒட்டி ரொம்ப பிளான் பண்ணி தான் அவர் இது பண்ணிருக்காருன்ற மாதிரியும் தெரிய வருது. இப்ப அந்த இடத்துல ஆதித்யாவும் வந்து நிக்க அங்க ஆதித்யாவுக்கும் நம்ம ஹீரோக்கும் பயங்கர சண்டை வருதுங்க. அதுல இந்த ஆதித்யா நம்ம ஹீரோவை போட்டு அடிச்சு இப்ப ஹீரோ மயக்கத்துக்கும் போறாரு. இப்ப ஹீரோ கண் முழிச்சு பார்த்தா அவரு ஒரு இன்ட்ராகேஷன் பண்ற ஒரு அறையில கட்டி போட்ட மாதிரி உக்காந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு முன்னாடி ஒரு ஆபீசரா இந்த ஆதித்யா வந்து உட்கார்றாரு. ஆதித்யாவும் எனக்கு முன்னாடியே தெரியும் இது சாதாரண கொலை வழக்கு இல்ல, ரொம்ப பிளான் பண்ணி பண்ணிருக்காங்கன்ட்டு. ஆனா அதையும் நீ கண்டுபிடிக்கிறன்னா நீ சாதாரண ஆள் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதையும் தாண்டி இன்னொன்னு எனக்கு தெரியும், அந்த திவ்யாவை போட்டு தள்ளினதே நீதானே எனக்கு தெரியும்ன்ற மாதிரி அங்க இன்னொரு ட்விஸ்ட சொல்றாரு. எது, நம்ம ஹீரோ தான் ஹீரோயினை போட்டு தள்ளினாரா? ஆனா ஆமாங்க, அந்த கருப்பு கோட் போட்டது அந்த வீட்டுக்குள்ள வந்ததே ஹீரோ தான்ற மாதிரி அங்க காட்டுறாங்க. இந்த ஆதித்யாவும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா தானே இருப்பாரு. அப்படி அவரு அவரோட சைட்ல இருந்து இந்த கேஸை விசாரிச்சிருப்பாரு. அப்பதான் தன்னோட அண்ணியுடைய அநாத ஆசிரமத்துக்கெல்லாம் வந்து இந்த ஆதித்யா தான் அண்ணிய பத்தி கேட்டிருப்பாரு. அப்பதான் அவங்க அண்ணி பயன்படுத்துற ஒரு டைரியை பார்த்திருப்பாரு. அந்த டைரிக்குள்ள ஒரு லெட்டர் இருந்திருக்கும். அந்த லெட்டர் தன்னோட அண்ணிய காதலிக்கிறதா சொல்லி நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கொடுத்த லெட்டரா இருக்குங்க. அதுலயே நம்ம ஹீரோ மேல அவருக்கு சந்தேகம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ பண்ற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் இந்த ஆதித்யா கவனிச்சிருப்பாரு. முக்கியமா ஹீரோ போட்டிருந்த வாட்சை கவனிச்சிருப்பாரு. ஹீரோ போட்டிருந்த வாட்ச் பத்தரை மணிக்கே டைம் ஸ்டாப் ஆயிருக்கும். அதே மாதிரி அவரோட வாட்ச்ல இருக்கிற ஒரு முள்ளு அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பகுதியில கிடைச்சிருக்கும். இதையெல்லாம் வச்சு பார்க்கும் போதே தெரியுது, நீதான் எங்க அண்ணியான திவ்யாவை போட்டு தள்ளிருக்க. இந்த கேஸை யார் மேலேயாச்சும் முடிக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நீ வலை விரிச்ச, கடைசியில எனக்கே விரிப்பேன்னு தெரியும். அதை முன்கூட்டியே உன்னோட கான்ஸ்டபிளை கூப்பிட்டு நான் இந்த விஷயத்த சொல்லிட்டேன், உன்னோட கேம் முடிஞ்சது, நீ எதுக்காக இப்படி பண்ணன்றத இப்பவாச்சு சொல்லுன்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க அப்பதான் ஹீரோவும் ஒரு கதையை சொல்றாரு. எல்லார் வாழ்க்கை மாதிரி என்னோட வாழ்க்கை சுலபம் இல்ல. நான் ஒரு ஸ்லம் ஏரியால தான் வளர்ந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சேன். என் அம்மா சின்ன வயசுல இருக்கும் போதே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஒருவேளை சாப்பாடுக்கு கூட அவ்வளவு கஷ்டப்படுவேன். அப்படி ஒரு வயசு வரப்போ என்ன என்னோட பின்புலம் அது எதுவுமே தெரியாம என்ன ஆழமா காதலிச்சது என்னுடைய திவ்யா தான். அப்படி நாங்க உசுருக்கு உசுரா காதலிச்சோம். ஒரு கட்டத்துல நான் போலீஸ் ட்ரைனிங்க்கும் செலக்ட் ஆனேன். அப்படி ட்ரைனிங் முடிஞ்சு எனக்கு நல்ல போஸ்டிங்கும் கிடைச்சது. போஸ்டிங் கிடைச்ச கையோட திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறப்போ என்னோட மேலதிகாரி கூப்பிட்டு தன்னுடைய பொண்ணை எனக்கு கட்டி வைக்கிறதா சொன்னாரு. அந்த நேரத்துல எனக்கு அது சரிப்பட்டு வந்தது. அதனால நான் காதலிச்ச திவ்யாவை விட்டுட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்ணி திவ்யாவுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு லெட்டரையும் எழுதினேன். அதுல இருந்து நான் திவ்யாவை பாக்குறது இல்ல. நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறைய கேஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்படிதான் ஒரு போதைப் பொருள் கேஸையும் கண்டுபிடிச்சேன். அதுல இருந்து தான் விஷமுள்ள அந்த போதைப் பொருளையும் மீட்டு எடுத்தேன். ஒரு கட்டத்துல என் மனைவி பிரெக்னன்ட் ஆனா. அப்போ எனக்கு திவ்யா கிட்ட இருந்து போன் கால் வந்தது. திவ்யாவுமே நான் உன்னை நியூஸ்ல பார்த்ததாகவோ உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், இங்க ரெண்டாம் தரமா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் ரொம்ப வேதனையை அனுபவிக்கிறேன், என்னை வந்து கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கால் பண்ணி அழுதா. ஆல்ரெடி திவ்யாவை ஏமாத்திட்டேன்னு சொல்லி எனக்குள்ள ஒரு கில்ட் இருந்தது. அந்த கில்ட் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே போயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல திவ்யா என்ன மிரட்டவே செஞ்சா. இப்ப கூட நான் நியூஸ் மீடியால எல்லாம் போயிட்டு நீ என்னை ஏமாத்திட்டன்றதை அனௌன்ஸ் பண்ணுவேன், உன் பேரே கெட்டு போயிடும்ன்ற மாதிரிலாம் என்னை மிரட்டினா. இந்த மிரட்டலுக்கும் அவளுடைய காதலுக்கும் என்னோட கில்ட்டுக்கும் நான் முடிவு கட்டணும்னு நினைச்சேன். அதனால தான் திவ்யாவை போட்டு தள்ளத்துக்கு ஒரு பிளானை போட்டேன். அப்படி அந்த போதை பொருள் இருக்குல்ல, அதை என்னோட வாட்சில இருக்கிற ஒரு பீஸ்ல ஏத்திக்கிட்டு நேரா திவ்யாவை பார்க்க அவ வீட்டுக்கு வந்தேன். அப்படி அவளோட கழுத்துல என்னோட வாட்ச் பீஸ்ல இருக்கிற அந்த பொருளை வச்சு குத்தி அவளோட உடம்புக்குள்ளேயும் விஷத்தை ஏத்திட்டேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்புறப்பதான் திவ்யா ஒரு ட்விஸ்ட என்கிட்ட சொன்னா. திவ்யாவுக்கு பிறந்த குழந்தை அவளுக்கும் அவ கணவருக்கும் பிறந்த குழந்தை இல்லையா, அது எனக்கும் அவளுக்கும் பிறந்த குழந்தையா. அதை சொன்னதும் நான் பண்ணது பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி எனக்கு புரிஞ்சுது. பட் இருந்தும் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி குழந்தைய பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் எவ்வளவு நாடகம் நடந்ததுன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இப்போ ஹீரோவையும் கைது பண்ணி அங்க சிறைச்சாலைக்கு அனுப்புற மாதிரியும் நம்ம ஹீரோ அப்போ நம்ம திவ்யாவை ஏமாத்தாம இருந்திருந்தா எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்காதே, ஒரு ஏமாத்ததுனால எவ்வளவு விஷயங்கள் நடந்து திவ்யாவும் நம்ம கூட இல்லாம ஆயிட்டாலே அப்படின்ற மாதிரி அதை நினைச்சு வேதனைப்பட்டு அழுகிற மாதிரி இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஒரு வித்தியாசமான த்ரில்லர் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.